அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஈமானுடைய கிளைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாமெல்லாம் இந்த ரமலானின் தொடர் நிகழ்ச்சியிலே குழுமி இருக்கிறோம். ஈமானுடைய கிளைகளிலே அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, இறுதி நாளை நம்புவது, விதியை நம்புவது ஆகிய அடிப்படையான 6 நம்பிக்கைகளை பற்றி விரிவான முறையிலே நாம் அறிந்து கொண்டோம். அதன் பிறகு நம்பிக்கை மாத்திரம் இருந்தால் போதாது, அந்த நம்பிக்கைக்கு பிறகு நம்மிடத்திலே சில செயல்பாடுகளும் அமைய வேண்டும். அவற்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய கிளைகளாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அதுல முக்கியமான சில கிளைகளை பார்த்தோம். ஒன்னு, பிறருடைய நலம் நாடுதல் ஒரு கிளை, அதுல ஏராளமான செய்திகள் அடங்கியிருக்கின்றன. அடுத்த கிளையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வெட்கம், ஈமானுடைய ஒரு கிளை என்று சொன்னார்கள். அது பற்றி வெட்கத்தினால என்ன நன்மை, அதனுடைய பயன்கள் என்ன, வெட்கம் இருப்பவர்களும் இல்லாதவர்களுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடுகள் என்ன என்பதையெல்லாம் நேற்று பார்த்தோம். அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய கிளையாக சொன்ன விஷயம் என்னவென்று கேட்டால் தூய்மை. இது ஒரு முஸ்லீம் ரொம்ப கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். மூமினா இருந்தா தூய்மையா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தஹூர் ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானின் ஒரு அங்கம். ஈமானோட ஒரு அங்கம் தாங்க. தூய்மைங்கிற ஒரு செயலா தான் நமக்கு தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அது நம்பிக்கையுடைய ஒரு அங்கம்ங்கிறாங்க, ஈமானுடைய ஒரு அங்கம். உங்கள்ட்ட ஈமான் இருக்குன்னு சொன்னா சேர்ந்து கூடவே தூய்மையும் இருக்கணும். தூய்மை இல்லைன்னா ஈமான் இல்லை, ஈமான் இல்லைன்னா தூய்மை இல்லை. அப்ப தூய்மைக்கு முழு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டியவர்கள் மூமின்கள் தான், ஈமான் உடையவர்கள் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அத்தஹூர் ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானின் ஒரு அங்கம், ஒரு பகுதி, ஒரு பார்ட் என்று சொன்னார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல 328வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல மதீனாவுக்கு போன உடனே கட்டின முதல் பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல், மஸ்ஜித் நபவி அல்ல. இப்ப மஸ்ஜித் நபவி இருக்குத, அது முதலில் கட்டப்பட்ட பள்ளி அல்ல. மஸ்ஜித் நபவிக்கு முன்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய எல்லையில போய் தங்குறாங்க, ஊருக்குள்ள நுழையாம. அப்படி தங்கி இருந்த சில நாட்கள்ல அங்க ஒரு வழிபாட்டு தலம் வேண்டும் என்பதற்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. அந்த இடத்துக்கு பேர் குபா, குபா பள்ளி என்று இப்பவும் நீங்கள் மதீனாவுக்கு போனால் குபா என்ற பள்ளிவாசலை பார்க்கலாம். இந்த குபா என்ற பள்ளிவாசல் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல நுழையும் பொழுது ஆரம்பமாக கட்டிய பள்ளிவாசல். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் மதீனாவுடைய நடுப்பகுதிக்கு வர்றாங்க. குபாங்கிறது தாம்பரம் மாதிரி ஓரப்பகுதின்னு வச்சுக்கிறீங்களேன், ஊரு கொஞ்சம் வெளியே பகுதி. மஸ்ஜித் நபவிங்கிறது மண்ணடி மாதிரி சிட்டியுடைய நடுப்பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல ஓரப்பகுதியில போய் ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டு அதற்கு பிறகு போய் உள்ள போய் மஸ்ஜித் நபவி கட்டி அங்கே செட்டில் ஆயிட்டாங்க, அங்கே இருந்துட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த குபா பள்ளிவாசல ஒரு Quran உடைய ஒரு வசனத்துல பாராட்டி சொல்றான். எப்படி பாராட்டுறான்னு கேட்டா, லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, இறையச்சத்தின் அடிப்படையிலே நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசல். மின் அவ்வல் யௌமின், ஆரம்ப நாளிலிருந்தே, ஸ்டார்டிங்லேயே சில பள்ளிவாசல்கள் வந்து மௌலுது ஓதுறதுக்காக கட்டியிருப்பாங்க, பின்னாடி அது அல்லாஹ் வணங்குறதுக்கு உள்ளதா மாறும். சில பள்ளிவாசல் கட்டும் போது ஏகத்துவத்துக்காக கட்டுவாங்க. இந்த பள்ளிவாசல் எப்படிப்பட்டது என்று கேட்டால், மின் அவ்வல் யௌமின், முதல் நாளில் இருந்தே, ஆரம்ப நாளில் இருந்தே தக்வாவின் மீது நிர்மாணிக்கப்பட்ட, இறையச்சத்தின் மீது நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது. அஹக்கு அன் தக்கூம ஃபீஹி, அதிலே போய் நீங்கள் நின்று வணங்குவதற்குத்தான் உனக்கு தகுதி இருக்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்றான். இது கூட நீங்க அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில கேட்டீங்களே, 110 மாடி சனிக்கிழமை, அந்த 110 மாடி சம்பந்தமா வர்றதுக்கு 2 வருஷத்துக்கு முந்தி இது 108. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னா, குபாவுல 2 பள்ளி இருக்கு. ஒரு பள்ளி இந்த குபா பள்ளி, இன்னொரு பள்ளி சதி திட்டத்தோட கட்டின பள்ளி. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அந்த பள்ளிக்கு நீ போயிடாத, இந்த பள்ளிக்கு போ அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த வசனம் தான் அது. அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி, அதிலே நீங்கள் நின்று வணங்குவதற்கு ரொம்ப தகுதியான பள்ளிவாசல் அதுதான். ஃபீஹி, அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஏன் அது ஒரு சிறப்பான பள்ளிவாசல் என்று கேட்டால் 2 காரணம் சொல்றான். ஒண்ணு, அந்த பள்ளிவாசல் கட்டும் போதே ஒரு இஹ்லாசோடு அவ்வளவு தூய்மை எல்லாரும் கட்டினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் கைப்பட அவர்கள் பங்கும் அதுல இருக்கிறது, அவர்களும் சேர்ந்து கல் எடுத்து மண் எடுத்து கட்டின ஒரு பள்ளிவாசல். ரெண்டாவது வந்து அதுல வாழுகிற மக்கள் அவ்வளவு அற்புதமான மக்கள் என்று பாராட்டுறான். அந்த மக்கள்கிட்ட என்ன தன்மை இருந்துச்சா, ஃபீஹி ரிஜாலுன், அதிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அந்த பள்ளியில சில மக்கள் இருக்கிறார்கள். யுஹிப்பூன அன் யதத்தஹரு, அவர்கள் எப்போதும் தூய்மையே விரும்புவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், இத்தகைய தூய்மையானவர்களைத்தான் அல்லாஹ்வும் விரும்புகிறான். அப்படியான மக்கள் இருக்கிறான், அங்க போ அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து பள்ளிவாசலை ஒரு செலக்ட் பண்ணும்போது கூட அது அடிப்படையிலே தக்வா அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டா, அங்க இருக்கிற அந்த மக்கள் இருக்காங்களே, தூய்மையை சுத்தத்தை அவ்வளவு பர்ஃபெக்டா கடைபிடிப்பாங்க, எல்லாம் சுத்தமா இருக்கணும் உங்களுக்கு. அந்த மாதிரி எல்லாத்துலயும் தூய்மையா இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அங்க போய் நீ போய் தொழுதுட்டு வா, இவங்க சதித்திட்டத்தோட கட்டின பள்ளிவாசலுக்கு போயிடாதே என்று அல்லாஹ் சொல்லுகிறான். 9:108 சூரத்து தௌபாவுல இது 108வது வசனமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தூய்மைக்கு முக்கியத்துவத்தை சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தூய்மையை ஈமானின் ஒரு அங்கம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வும் திருமறை Quran ல தூய்மையோடு இருக்கிற மக்களையும் பாராட்டுகிறான். பாராட்டிட்டு என்ன சொல்றான்னா, வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், தூய்மையானவர்களை தான் அல்லாஹ் விரும்பவும் செய்வான். நாத்தமாவும் அசிங்கமாவும் அருவருப்பாகவும் இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ்வுக்கும் பிடிக்காது. மனிதர்கள் எப்படி நல்லா அழகா இருக்கிறத நீட்டா இருக்கிறத பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் அல்லாஹ்வுக்கும் எது பிடிக்கும்னு கேட்டா தூய்மையா இருக்கிறதா பிடிக்கும் என்று அல்லாஹ்வே திருமறை Quran ல வல்லாஹு எவ்வளவு பெரிய காரியம்னு பாருங்க. அதாவது தவக்கல் உள்ளவங்களை அல்லாஹ் விரும்புறான், உண்மையாள்களை விரும்புறான் அப்படிங்கிற லிஸ்ட்ல இதையும் சேர்க்கிறான் அல்லாஹ். இதெல்லாம் தவக்கல்லாம் நம்பிக்கை நல்ல விஷயங்கள். இதெல்லாம் மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்க வேற வேற மார்க்கத்துல. நீ தூய்மையாயிரு, தூய்மையா இல்லாம போ. எவ்வளவுக்கு ஆன்மீகத்துல நல்ல உச்ச நிலைக்கு போறீங்களோ அவ்வளவுக்கு தூய்மை இல்லாம போயிடலாம். எவ்வளவுக்கு கடவுளுக்கு நெருக்கமா போறாருன்னு வைங்களேன், அவ்வளவுக்கு அவர் குளிக்க மாட்டாரு, அவ்வளவுக்கு நீட்டா இருக்க மாட்டாரு, அவ்வளவுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண மாட்டாரு. எவ்வளவுக்கு கடவுள்கிட்ட தூரமா இருக்கிறான்னு அவன் தான் இந்த ஸ்டைலா இருப்பான். கடவுளுக்கு நெருங்குறாருன்னு வைங்க, வேற வேற மார்க்கங்கள்ல சொல்றேன், வேற வேற மார்க்கங்கள்ல கடவுளுக்கு நெருக்கம் ஆக ஆக என்ன ஆகும், கடவுள் விரும்புறாராம். அதுக்காண்டி போட்ட சட்டை தான் சாவுற வரைக்கும் எந்த சட்டையை போட்டாங்களோ அதான் கடைசி வரைக்கும் அதான் கலட்டுறதே கிடையாது. இது வந்து Islam த்துல கிடையாது. Islam த்துல வந்து அல்லாஹ் விரும்ப மாட்டான், சுத்தமா இருக்கணும். சுத்தத்தை தான் அல்லாஹ் சுத்தத்தை விரும்புற ஒரு மார்க்கம்ங்க. ஆனா இதை கடைபிடிக்கிறதுல நம்ம பின்தங்கி இருக்கிறோம். அது ஒரு விஷயம். மார்க்கம் அழகா இருக்குது, நம்ம சரியில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் தூய்மையானவர்களை தான் விரும்புகிறான் அப்படின்ட்டானா. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த தூய்மை இருக்கு பாருங்க, இன்னொரு இடத்துல இந்த தூய்மையா இருக்கிறதுனால வெறுமனே உங்களுக்கு வந்து ஒரு அழகா இருக்குது, பார்க்க கவர்ச்சியா இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. தூய்மை என்பது களத்தில் நிற்கிறவர்களுக்கு வெற்றியை தர அளவுக்கு உள்ள முக்கியமான அம்சம் கூட அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். அன்பால்ல பத்ர் போரை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பத்ர் போர்க்களத்துல வந்து இவங்க குறைவான எண்ணிக்கை, எதிரிகள் பல மடங்கு அதிகமா இருக்கிறார்கள். ஆயுத பலத்துல, எண்ணிக்கையில, பொருளாதார வசதியில எல்லாத்திலையுமே அதிகமா இருக்கிறார்கள். இவங்க எல்லாத்திலையுமே குறைவா இருக்கிறாங்க. இவங்க அவங்களை ஜெயிக்க முடியாது. நம்பர் படி பார்த்தோம்னு சொன்னா, வெளிப்படையா பார்த்தோம்னு சொன்னா, பத்ர்ல இருந்த முஸ்லீம்களால் அவர்களை ஜெயிக்க முடியாது என்ற அளவுக்கு தான் யாருமே மதிப்பீடு செய்வாங்க. அந்த மதிப்பீடு செய்யற அளவுல பலவீனமா இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, உங்களுக்கு வெற்றி தந்தேன். எப்படி வெற்றி தந்தேன் தெரியுமா? மழையை இறக்கி அன்னைக்கு நல்லா என்ன செய்யறான்னா, பதறிக்கிட்டு மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அப்படியே ஒரு பதறி போய் இருக்கிறாங்க. என்ன ஆகுமோ தெரியலையே, விடிஞ்சா போர் வருமே, அவங்க கை வாங்கிட்டா என்ன பண்றது? இப்படி இருக்கிற நேரத்துல எல்லாம் என்ன செய்யறான்னா, ரெண்டு காரியங்களை செய்து அவர்களுக்கு வெற்றி தர்றேங்கிறான். என்ன வெற்றின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவர்களுக்கு அந்த டென்ஷனை குறைச்சு தூங்க வச்சு விடுறான், மயக்கத்தை உண்டாக்குறான்.
டென்ஷனா இருந்தான்னு வைங்க, ராத்திரி பூரா முடிச்சு பரிச்சை எழுத இயலாது. எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, விடிய விடிய படிக்கிறான்னு வைங்க, கோழி முட்டை வாங்கிட்டு வந்துருவான். ராத்திரிக்கு பேசாம போட்டு தூங்கிடணும். முதல்ல படிக்கலாம், அதுக்கு முந்தி படிச்சுக்கிறேன்னு. காலையில எழுத போகும்போது ராத்திரியில போய் தூங்கி தான் ஆகணும். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், அந்த ஆளுக்கு டென்ஷன் இப்படி தூங்காம இருந்தாங்கன்னு சொன்னா எப்படி காலையில போர் செய்வாங்க இவங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அது சொல்லி காட்டான். அன்பால்ல 8வது அத்தியாயத்துல 11வது வசனம், சூரத்துல் அன்பால் 11ல சொல்றான், இது யுகஷீக்கும் நுஆசு அமனத்த மின்ஹு, அல்லாஹ்விடமிருந்து ஒரு அடைக்கலமாக உங்களுக்கு ஒரு உறக்கத்தை அவன் தந்தான், ஒரு மயக்க நிலையை அவன் தந்தான். அதோடு நிறுத்திக்கல. நசுல அலைக்கும் மினஸ்ஸமாயி மான், வானிலிருந்து தண்ணீரை இறக்கி தந்தான். லியுதஹிரக்கும் பிஹி, அதன் மூலம் உங்களை தூய்மை. போர்க்களத்துல நிக்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷா இருந்தா தான் வெற்றி கிடைக்கும். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்துட்டு மூஞ்ச கழுவாம போய் நின்றீங்கன்னா சண்டை போட இயலாது உன்னால. அப்ப முகத்தை கழுவி ஃப்ரெஷ் ஆகி சுத்தமாகிட்டேன்னு வைவேன், அப்பதான் ஒரு வீரியமா போரிட முடியும். ரெண்டு பாக்கியத்தை எல்லாம் உங்களுக்கு தர்றான். ஒண்ணு, வெற்றிக்கு அளவுகோலா இருக்கக்கூடிய நிம்மதியை தர்றான் ராத்திரில. அதுக்கடுத்து எந்திரிச்ச உடனே என்ன செய்யணும்னா சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்து களத்துல இறங்குனீங்கன்னு சொன்னா அதுக்கு கிடைக்கிற வெற்றி வேறங்கிறது பாக்கியமா எல்லாம் சொல்லி காட்டுறான். இதையெல்லாம் இதை சொல்லிட்டு சொல்றான், ஏன் இதை எல்லாம் செஞ்சான்னு கேட்டா, ஓ யுதுஹிப அன்கும் ரிஜித ஷைத்தான் ஒளி எர்பித்த அலா குலூபிக்கும் ஒ யுதப்பித்த பிஹில் அக்தாம். எதுக்காக இந்த ரெண்டு வேலையும் செஞ்சேன்னு கேட்டா, எதுக்கு உங்களை சுத்தமாக்குனதுக்கும் உங்களுக்கு நிம்மதியை ராத்திரியில நிம்மதி வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, சைத்தானுடைய அந்த ஊசலாட்டத்தை